ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமாவளியிலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் பதினெட்டாவது நாமாவளியாக ஓம் அனந்த மோக்ஷதாய நமஹ. முருகப்பெருமான் இந்த நாமாவளி அளவற்ற மோட்சம் அளிப்பவராக வர்ணிக்கிறது. அடியார்களுடைய துன்பங்களை போக்குவதில் முருகப்பெருமான் அனுக்கிரக மூர்த்தியாக இருக்கக்கூடியவர். அப்பேற்பட்ட கலியுக வரதனான முருகப்பெருமான் இந்த பூமியில் பிறந்த ஒவ்வொரு உயிர்களும் தத்தம் வினைகளை அனுபவித்து இன்ப துன்பம் இரண்டையும் அடைகிறது. இந்த இன்பம் அப்படின்றது இரண்டு வகையாக பிரிக்கப்படுது. சிற்றின்பம், பேரின்பம். சிற்றின்பம் அப்படின்றது நம்மளுடைய தனுகரண புவன போகங்களை எல்லாம் இறைவன் படைத்து நமக்கு அதன் மூலமாக ஒவ்வொரு சந்தோஷத்தை இந்த உடம்பின் மூலமாக, இந்த உலகத்தில் இருக்க பொருட்கள் மூலமாக எல்லாத்தையும் அனுபவிப்பதற்கான சக்தியை கொடுத்துருக்கார், புத்தியை கொடுத்துருக்கார், அந்த சந்தோஷத்தை உணரக்கூடிய உணர்வை கொடுத்துருக்கார். இதெல்லாம் சிற்றின்பம்னு பேர். இதெல்லாம் சில காலம்தான் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ஞான இந்திரியங்களும் கர்ம இந்திரியங்களும் ஒவ்வொரு செயலால் சந்தோஷம் அடையும். ஆனால் அது சாஸ்வதமாக இருக்குமா அப்படின்னா கிடையாது. கால மாற்றத்தில் மாறிண்டே இருக்கும். அப்போ மாற்றம் அடையக்கூடியது சில காலங்களில் அந்த புலன்களே அந்த பலனை அடையாத நிலை ஏற்படும். அதனால் அதுக்கெல்லாம் சிற்றின்பம்னு பேர். இப்போ நம்ம ஒரு விஷயத்தை பார்க்குறோம் அப்படின்னா அதை பார்க்க பார்க்க என்ன ஏற்படும் அப்படின்னா சந்தோஷங்கள் இதெல்லாம் இருந்தாலும் அதில் ஒரு காலத்தில் சலிப்பானது ஏற்பட்டுடும். அது இயற்கை, மனித சுபாவம். ப பழக பழக பாலும் புளிக்கும் அப்படின்னு சொல்கிறது அதுக்காக தான் அந்த பழமொழி. அப்போ அதே மாதிரி தான் ஒவ்வொரு இந்திரியங்களும் ஒவ்வொரு விதமான சந்தோஷத்தை அனுபவித்தாலும் அது சில காலத்தில் அதன் மீது பற்று குறைஞ்சிடும். அதெல்லாம் சிற்றின்ப வகைகள். பேரின்பம் அப்படின்றது என்ன அப்படின்னா அந்த இன்பமானது அழியாத தன்மையை கொடுக்கும், அழியாத ஆனந்தத்தை கொடுக்கும், அதுக்கு முடிவே இருக்காது. அப்பேற்பட்ட அந்த பேரானந்தத்தை தான் நம்ம மோட்சம்ன்றது. இப்போ மோக்ஷா அப்படின்னா விடுதலை, விடுவித்தல், மோட்சம், வீடு பேறு, பேரின்பம், இந்த அர்த்தங்களை கொடுக்கக்கூடியது.
அப்படி இந்த ஜீவன் எல்லாத்திலிருந்தெல்லாம் விடுதலை அடையக்கூடியது இறைவனுடைய அருளால் கிடைக்கக்கூடியது அந்த மோட்சம்னு பேர். அப்பேற்பட்ட அனந்த சௌக்கியம், ஆனால் அளவற்ற சுகத்தை அளிப்பவர் முருகப்பெருமான். அதனால்தான் முதல் பாடலான திருப்புகழில் முக்திக்கு ஒரு வித்து குருபர என ஓதும் அப்படின்னுவார். முக்தின்னு சொல்லக்கூடிய அந்த மோட்சத்துக்கு ஒரு வித்தாக விதையாக இருக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அப்பேற்பட்ட அந்த முருகனுடைய அருள் கிடைத்தால் பேரின்ப பெருவாழ்வானது தானாக கிடைக்கும். அதனால்தான் இறைவனை அரை நிமிடமாவது மனதில் நிறுத்தி வழிபாடு செய்தால் என்ன பலன் கிடைக்கும்ன்றத சுவாமிமலை திருப்புகழ் அழகாக சொல்கிறார். சரண கமலாலயத்தை அரை நிமிட நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அறியாத சட கசட மூட மட்டி பவவினையிலே ஜனித்த தமியன் மிடியால் மயக்கமுறுவேனோ. மிடினா ஏழ்மை, ப பசி, இந்த துன்பம், இதெல்லாம் சோம்பல், இதெல்லாம் வரும். அப்பேற்பட்ட என்னை கருணை புரியாதிருப்பதென குறை இவ்வேலை செப்பு கைலை மலையின் ஆதர் பெற்ற குமரோனே, கடக புய மீதி ரத்ன மணி அணி பொன்மாலை செச்சை கமழும் மணமார் கடப்ப மணிவோனே, தருண மிதையா மிகுத்த கனமதுரு நீல் சௌக்கிய சகல செல்வ யோகமிக்க பெருவாழ்வு தகைமை சிவஞான முக்தி பரகதியும் நீ கொடுத்து உதவி புரிய வேணும் நெய்த்த வடிவேலா, அருணதல பாதபத்மம் அதுநிதமுமே துதிக்கு அரிய தமிழ் தானளித்த மயில்வீரா, அதிசயம் அநேகமுற்ற பழனிமலை மீதுதித்த அழக திருவேரகத்தின் முருகோனே அப்படின்னு வர்ணிப்பார். அப்பேற்பட்ட அந்த பெரு வாழ்வை கொடுக்கக்கூடியவன் முருகப்பெருமான். அதை தான் இந்த நாமாவளி அளவற்ற மோட்சம் அளிப்பவராக முருகப்பெருமானை வர்ணிக்கிறது. ஓம் அனந்த மோக்ஷதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.